புதிய திராவிட கழகம் கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் இளைஞர் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் ஆறாவது மாநில மாநாடு. இந்த மாநாடோட டைட்டில் பார்த்துட்டிங்கன்னா வெல்லட்டும் சமூக நீதி மாநாடு. அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்தும் அரசியல் து- பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று நவம்பர் முப்பது ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப் அருகில் மாபெரும் ஆறாவது மாநில மாநாடு நடக்குது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல் நமது நான் புதிய திராவிட கழகம் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறோம். திமுக சார்ந்த அனைத்து அமைச்சர்களும் பெருமக்களும், குறிப்பாக சிறப்பு அழைப்பாளராக நம்ம தமிழ்நாடு ம- முத துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து சிறப்புரையாற்ற கலந்துக்கிறாரு. அது சமயம் அனைவரும் குடும்பத்தோட அனைவரும் வந்து திரளாக கலந்து அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்தும் பெற வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியில் வந்து நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் மாநா மாநாட்டை. எம் விஸ்வநாதன், புதிய திராவிட கழகம், நாமக்கல் மேற்கு மாவட்டம், பள்ளிப்பாளையம் ஒன்றியம்.